குளிக்காதவங்களாம் இன்னைக்காவது நல்லா தேய்ச்சி குளிங்கடி.
அத யார் சொல்றாங்க பாத்தியா? நீ முதல்ல குளிடி. அந்த ஜீன்ஸ் பேண்ட்டோ டிஷர்ட்டோ போட்டுக்கணும் சுத்தின்னு வர, ஒரு நாளாவது குளிச்சிருக்கியா என்னன்னு தெரியல இது வரைக்கும்.
நான்லாம் ஒரு நாளைக்கு 3 வேளை குளிக்கிற ஆள், புரியுதா? என்னை பார்த்து குளிக்கிறியா இல்லையான்னு கேட்குறேன். நான் இந்த மாதிரி 10 ஜீன்ஸ் பேண்ட் வச்சிருக்கேன், 10 டிஷர்ட்டு, மேலே போகிற சட்டை வச்சிருக்கேன். நீ வச்சிருக்கியா?
ஆமா ஆமா, நாங்களும் தான் வச்சிருக்கோம். நாங்க மட்டும் எதுவுமே இல்லாம இருக்கிறோம். ஏமா அடிக்கிற வெயிலுக்கு எரும மாடு போய் இந்த தண்ணியிலேயே உட்காந்து இருக்கலாமா இருக்குல்ல, என்ன சுகமா இருக்குது.
எரும மாட்டுன்னு சொன்ன பிறகு ஞாபகம் வருது. இந்த கோமதி அக்காவும் பரிமளம் எங்க காணா?
அவங்க ரெண்டும் கரமல உட்காந்து கதை பேசிருக்காங்க பாரு. தண்ணியில மூஞ்சில அடிக்காதீங்கடி.
ஐயா ஓவரா சீன் போட்டு பாரு அப்படியே.
ஏய் மூஞ்சில அடிச்சுன்னா காதுக்குள்ள போயிட்டுடி. அதுக்கப்புறம் காது வலிக்கும், தலை வலிக்கும், ரொம்ப பிரச்சனை ஆயிடும் அப்புறம்.
உடம்புல தண்ணியை படக்கூடாது இருந்தா எதுக்கு தண்ணியில் வந்து உட்காந்துக்க? கரையில் உட்காந்து வேண்டியதானே?
என்ன வேறே வானம் மூடி இருக்கு பத்தி அந்த சைடு மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் வாங்க வீட்டுக்கு போலாம். வெயில் காலத்துல மழை வரதே பெரிய விஷயம். மழை வந்தா நனைவோக்கா. ஆமா, அதெல்லாம் ஜாலியா இருக்கும், சூப்பரா இருக்கும். அந்த ஐஸ் கட்டி மழை பெய்யும் நினைக்கிறேன்.
அலங்கட்டி மழை தலட்ட வந்தாச்சா.
விட்ட மனசு பழம் விட்டு சேர்ந்தாச்சா, சமரசம் செய்ய சந்திரன் வந்தானே. தண்ணி மூஞ்சில அடிக்காதீங்கன்னு இப்பதான் சொன்னேன்.
நாங்க அப்படிதான் பண்ணுவோம்.
எரும மாடே.
ஏக்கா உன் பின்னாடி பாரு எவ்வளவு மீன்.
மீனா? ஏய் கலர் கலர் மீனா இருக்குடி.
பிடிக்கா பிடிக்கா, சுட்டு சாப்பிடலாம்.
ஏக்கா உன் காலாண்ட பாரு, குழம்பு வைக்கிற மீன் போது பாரு. அடி கடிக்குதுடி காலை புடிச்சி. அய்யோ அய்யோ, பிடிக்க அப்படியே புடி, அப்படியே புடி, அதை புடிச்சு போடு. எங்க கடிக்குதுடி அது.
தண்டத்தை பத்தி வச்சிருக்காங்க பாரு.
ஐயோ இங்க கூட ஒரு மீன் வந்திருக்குது. குச்சி குச்சி ஓடுது, எங்களால பிடிக்க முடியுதா? அடி என் தலைமெல்லாம் குதிக்குதுடி.
புடி அப்படியே புடிய.
ஐயோ நீ புடி புடினா அது குதிக்குதே.
இந்த மாதிரி இன்னைக்கு ஒரு மீனாவது பிடிக்கிற, இல்லைன்னா அவ்வளோதான் இந்த குளத்துல பிடிச்சி அமைக்கிடுவோம் உன்னை.
ஏன் நிக்குதுங்க அதுங்க. ஆமா நின்னு என்ன புடிச்சிக்கோங்கம்மா, புடிச்சி குழம்பு வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிக்கும் அது. புடி அப்படியே. ஏண்டி அதெல்லாம் பிடிக்க முடியாதுடி. கலர் கலர் மீனா வேற இருக்குது, இதெல்லாம் சாப்பிட்ற மீனா என்னன்னு கூட தெரியல.
எதுவாக இருந்தா என்ன, சுட்டு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும்.
என்னடா ஊரே அமைதியா இருக்கேன்னு பார்த்தேன். இதுங்க மொத்தம் இந்த குளத்துல உட்காந்துக்குதுங்க பாரு. அந்த ஊரே அமைதியா இருந்திருக்கு போல இருக்குது. எரும மாடுங்க கூட தோத்து போயிட கிட்டானா.
அதை இன்னொரு எருமாடு சொல்லிட்டு பாரு.
யார பார்த்துட்டு எரும மாடுன்னு சொன்ன?
எருமை மாடா? அது வந்து உங்க வீட்டில் எருமை மாடு வளர்க்குறீங்களா? அதை சொன்னேன்.
எங்க வீட்டுல எங்கடி நான் எரும மாடு வளர்க்குறேன்? நான் வளர்க்கறதுல பசு மாடுடி. பசு மாடுக்கு எரும மாடுக்கு வித்தியாசம் தெரியாது உனக்கு?
ஓ அதெல்லாம் பசுமாடா? கருப்பா இருந்துச்சுக்கா, அதனால எருமை மாடுன்னு நினச்சேன்.
கருப்பா இருந்தா பசு மாடு கருப்பா இருக்காதா? நினப்பு தான் பொழப்ப கிடக்குது. ஏக்கா இங்க பாத்தியா எவ்வளவு மீன்? என்ன ஏனி அந்த மீன்ல சாப்பிடுற மீன் கிடையாது, அழகுக்காக விட்டு வச்சிருக்காங்க, அதெல்லாம் பிடிக்க கூடாது. அது அழகு மீனா? ஆமா, இந்த குளம் அழகா இருக்கட்டும்னு பிடிச்சி விட்டு வச்சிருக்காங்க. சின்ன மீன்ல இருந்து வளர்க்குறாங்க, அதெல்லாம் யாரும் பிடிக்க கூடாது. நல்ல வேலை சொன்னேக்கா, இது வந்து இந்த மீனை பிடிச்சின்னு போயிட்டு குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம், பொரிக்கலாம் சொல்லி இருக்காங்க இங்க இருக்கிறவங்க.
எப்படி போட்டு கொடுக்குது பாரு.
நீங்க மட்டும் 5 நிமிஷம் லேட்டா வந்திருந்தீங்க வச்சுக்கோங்களேன், ஃபிஷ் ஃப்ரை ரெடி, மீன் குழம்பு ரெடி.
அதோட 4 பேரும் பஞ்சாயத்துல தான் போய் நின்னு இருப்பீங்க.
ஒரு கடல் மீனை சுட்டு தின்னதுக்கு பஞ்சாயத்துல போய் நிக்கணுமா? இதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியல.
ஏம்மா நீங்களாம் தண்ணியில் ஆட்டம் போட்டது போதும், வாங்க போலாம். அக்கா இருக்கா இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும், இன்னும் ஒரு அரை மணி நேரம் மட்டும். அதான் உங்க ஊர்ல கொஞ்ச நேரமா? பசங்களை வேற ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரணும்னு சொன்னேன். பசங்களை ஸ்கூல்ல இருந்து வந்துருவாங்க கூடாது, கிளம்புங்க. அக்கா ஸ்கூலுக்குலாம் 3:30 மணிக்கு மேலே தான் போகணும், இன்னும் 3:30 ஆகலையே. ஆமாம் மணி 2 தான் ஆகுது. காலையில நல்லா குண்டா குண்டான கூழ குடிச்சாலுங்க, அதுக்கப்புறம் பணம் அடுத்துன்னு வந்து நுங்கு சாப்பிட்டாங்க. இப்போ வந்து தண்ணியில் உட்காந்து இருக்காளுங்க. ஜன்னி வரப்போது பாரு, மொத்தமாக சேர்த்து வச்சுங்க.
ஜனனி அது யாரு?
ஜன்னி இல்லை மாடே, ஜன்னி. ஜன்னினா குளிர் ஜுரம், குளிர் ஜுரம் வரப்போது பாரு 4 பேருக்கும்.
<laughs> எங்களுக்கு போய் குளிர் ஜுரமா? நேவர் நேவர்.
வரும்போது தெரியுண்டியே. ஏக்கா இந்த வெயில குளிர் ஜுரம் மட்டும் வந்துன்னு வச்சுக்க சூப்பராக இருக்கும். ஏ ஃபேனே போட தேவையில்ல, ஏசி போட்ட மாதிரி இருக்குல்ல உடம்பு நல்லா ஜிலு ஜிலு ஜிலுன்னு. ஏம்மா இதுங்கெல்லாம் பொம்பளைங்களா இதுங்களா? ஆமா கரண்ட் பில்லாம் மிச்சமாயிடும். ஏக்கா இதுங்க சொல்ற பத்தி கேட்காதுங்க, எப்படின்னா போட்டோம் வா நம்ம போலாம். நாங்க போயிட்டு நன்னாரி சர்பத் குடிக்க போறோம், வேணுன்றவங்க வாங்க.
என்னது சர்பத்தா? எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, போங்க. எங்களை முதல்ல ஆளை விடுங்க, அதுவே போதும்.
என்ன நன்னாரி சர்பத் சூப்பரா இருக்குடி, வாங்கடி போலாம்.
ஏக்கா உனக்கு வேணா போ, எங்களுக்குலாம் வேணாம்.
கோமதி நல்லா ஐஸ் கட்டிலாம் போட்டியா? ஆ போட்டாக்கா, ஐஸ் கட்டி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த பாதாம் பிசின் ஊற வச்சு வச்சிருந்தல அதெல்லாம் போட்டிருக்கேன். சூப்பரா இருக்கு நன்னாரி சர்பத்து. பெரிய பொண்ணு 2 டம்ளர் குடிச்சிட்டு வந்து வேணா தண்ணியில உட்காந்துக்கலாம்.
எனக்குலாம் ஒன்றும் தேவையில்லப்பா, யாருக்கு வேணுமோ போங்க, என்ன எதுக்கு கேட்குறீங்க?
கீதா நம்ம போலாண்டி.
என்னக்கா நீ போறியா?
ஏன்னா இந்த வெயிலுக்கு இந்த நன்னாரி சர்பத் குடிச்சா சூப்பரா இருக்கும்டி. இதுல வேற ஐஸ் கட்டி அந்த பாதாம் பிசெல்லாம் வேற போட்டுருக்காங்களா, வா போலாம். சரிக்கா யாருக்கும் வேணாம் போல இருக்கு, நம்மளே குடிக்கலாம் வா. ரொம்ப சந்தோஷம், போ போ. என்ன ரெண்டு போயிருக்குதுடி, காலி பண்ணிட்டு போதுங்கடி, வாங்கடி போலாம்.
ஏக்கா இன்னும் கொஞ்ச நேரம் தண்ணியில் விளையாட்டு போலாக்கா.
ஏம்மா யாருக்கு சர்பத்து வேணுமோ வாங்க, நான் போறேன். எக்கோ எனக்கு எடுத்து வை வரேன். ஆ எனக்கும் எடுத்து வைக்காத வரேன். எனக்கும்.
ஐயோ எல்லாரும் போறானுங்களே நமக்கு. ஏக்கா நானும் வரேன், எனக்கும் எடுத்து வைங்க.
இந்த மீன் வேற கண்ணெதுக்கு வந்து வந்து போகுது.
இந்த பக்கெட் வேற தண்ணி மூணு தலையில ஊற்றிக்கலான்னு பார்த்தா வேலைக்கு ஆகல. தலை வேற 2 நிமிஷம் மாமியா திட்டம், எங்க போய் குளிச்சுட்டு வர, வீடு அடங்க மாட்டியா, எந்த குளத்துல போனா எந்த ஏரியில போய் குளிச்சுன்னு சண்டை போடும். முடி நினைக்காம எடுத்துன்னு போயிடணும். பேசாம இந்த வெயிலுக்கு எதமா பாப் கட்டிங் பண்ணிக்கலாமா?
வேணாம் பெரிய பொண்ணு, மொட்டை அடிச்சுக்கோ, சூப்பரா இருக்கும்.
ஹோட்டல் அணி அடிச்சு கிடையாது, சூப்பரா இருக்கும் உனக்கு.
எடி பக்கெட் விட்டுட்டு போறடி.
அது யாருன்னே தெரியல, இங்க தான் இருந்தது குளக்கரையில, அங்கே இருக்க விடு.
எடுத்துட்டு போய் கையில கடையில் போட்டாலாவது ஒரு 10 ரூபா தருவோம். எறும்பு பக்கெட்டியா இருக்குது. எதுக்குடி மீனை பிடிச்சாலே இங்கே பஞ்சாயத்து அடிக்கணும்னு சொன்னாங்க, அந்த பக்கெட்டை வேற திருடி எடுத்துட்டு போயிட்டு பஞ்சாயத்து அடிக்க போறியா? ஒன்றும் வேணாம் வா, ஒரு 10 ரூபா தானே நான் தரேன். பாப்பா 4 முடி தாராளமாகி போச்சு. நாளைக்கு தரும்போது 20 ரூபா திருப்பி கொடுத்துரு. உன் 10 ரூபா வேணா ஒன்றும் வேணாம். அப்போ நட மேடம் தண்ணியிலே தான் நடப்பாங்களா, மேலே ஏற மாட்டீங்களா? நான் அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வருவேன். போ போ, அந்த குளத்து அந்த பக்கம் தான் ரொம்ப ஆழமா இருக்குதா, போ போ. ஏமா ஏமா மீன் எல்லாம் கடிக்குதே. பேட்டக்குள்ள மீன் போதுடி. கடிக்கிட்டோம் கடிக்கிட்டோம், நல்லா கடிக்கிட்டோம். அது மீனை பாம்பான்னு பாரு. ஐயோ பாம்பா? பாம்பு எல்லாம் ஒன்றும் இல்லை, மீன் தான். தண்ணியில தண்ணி பாம்பு இருக்குடி. வாயை வச்சு சும்மாடி. வரவா கோமதி?
என்ன சத்தத்தையே காணோம்? நன்னாரி சர்பத் அந்த பானையில தானே போட்டு வச்சிருந்தேன், கூலிங் ஆகட்டும் சொல்லிட்டு. என்ன பண்ணிருக்கா? அங்கேயும் முண்டு முண்டு குடிச்சுன்னு இருக்காளோ? சரி சரி சரி, கோமதி அந்த மாதிரி பண்ற ஆள் கிடையாது. ராதிகானா சரி ஒத்துக்கலாம், அந்த மாதிரி பண்ணுவான்னு. கோமதி அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான். என்னாச்சுன்னு தெரியல, இவ்வளோ நேரம் ஆகுது. சர்பத்து நல்லா கூலிங் ஆயிடுச்சுக்கா. ஆமா, அதுக்கு தான் கீழே மண் தண்ணி ஊற்றி பானை மேலே வச்சிருந்தேன். நல்லா ஜில்லுன்னு இருக்குதா? வெயில் குடிச்சு வச்சு நல்லா எத்தமா இருக்கும். எத்தனை வா, எத்தனை வா. வாசனையே நல்லா சூப்பரா இருக்குதுக்கா. பார்த்து பார்த்து பத்திரமா எடுத்துன்னு வா, கீழே கீழே போட்டுற போற. நீ சொல்லும் போது தான் பயமா இருக்கு எனக்கு. அக்கா லேசா ஆடுதுக்கா. அது ஒன்றும் ஆகாது, விடு விடு. கீழே அந்த இது மாதிரி இருக்கு ரவுண்டா, எடுத்துன்னு வரலையா? அச்சோ, அதை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேனே. அது ஒன்றும் ஆகாது, விடு. டம்ளர்ல ஊற்றி நம்ம குடிக்கலாம். ஆ, அதை ஊத்துறக்கா. உட்காரு உட்காரு, அப்படியே குடிக்கலாம். அக்கா, இவ்வளவு இன்னும் ஆட்டம் போட்டு தான் இருக்காங்க போல தரையில. அவ ஆளே காண பாத்தியா? சர்பத்துன்னு சொல்லியிருக்கலாம், எப்படி இருந்தாலும் வந்துருவாளுங்க. அவங்க வந்தாங்க வச்சுக்க, பானையில இருக்குது மொத்தத்தையும் காலி பண்ணிடுவாங்க பாரு. ஆமா ஆமா, அதுக்கு முன்னாடி நம்ம ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிடலாம். இந்தாக்கா, நல்லா சில்லுன்னு இருப்ப. நீ குடிடி. இந்த இந்த முதல்ல நீ குடி, ரெண்டாவது நான் குடிக்கிறேன். ஆ, என்ன சூப்பரா இருக்கு. என்னக்கா சின்ன குழந்தை மாதிரி ஆவுன்னு கத்தின்னு இருக்கீங்க? அவ்வளோ சூப்பர் டேஸ்டா இருக்கு, நீயே ஊத்தி குடி. அப்படியா, நல்லா இருக்கா? குடிச்சு பார்த்துட்டு சொல்லு. நல்லா வாசனையா இருக்கு. குடி குடி. பா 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 பா, என்ன டேஸ்டா இருக்குது. நல்லா இருக்குல்ல?
ஏம்மா நான் தான் முதல்ல. ஏக்கோ உனக்கே இதெல்லாம் அநியாயமா தெரியல?
நானடி அப்படி அநியாயமா பண்ணிட்டேன்?
சர்பத் நீ மட்டும் குடிக்கிற, குடு இப்படி.
இருடி இருடி, இது எச்ச பண்ணிட்டேன், இரு உனக்கு வேற ஊத்தி தரேன்.
ஐயோ எச்ச பண்ணிருந்தா பரவாயில்ல, குடு. பார்க்கும்போது வாயிலிருந்து எச்சியா ஊறுது.
பாரு, எச்செல்லாம் குடிக்க கூடாது, இரு உனக்கு ஊத்தி தரேன்.
பரிமளா அக்கா தான் எச்ச குடிக்கக்கூடாது, அது பல்லு வளர்க்காது, ஒன்றும் வளர்க்காது. நீ டெய்லி அந்த பல்லு வளர்க்குறல, பரவாயில்ல வந்து குடிக்கலாம், ஒன்றும் ஆகாது. பரிமளா அக்கா குடிச்சாதான் பாய்சன் ஆகிடும். வந்து குடு.
மாடுக்கு வாயை பத்தியா? நான் பல்லு வளர்க்கறது இல்லையா? இப்ப பார்த்தா. நான் குடிச்சது கொடுத்தா பாயசம் ஆயிடுமா? இப்போ உனக்கு யார் கொடுத்தாங்க? ஓடி போயிடு மரியாதையா.
Cool baby, cool cool.
இது பாரு, கூழம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, மரியாதை ஓடி போயிடுன்ட்டான் உன்னை. திமிர் பிடிச்ச கழுதை.
வயட் மண்டகிட்டலாம் நாங்கள் பேசுறது கிடையாது. ஏக்கா குடு.
கம்முனு ராண்டி, அவங்க தாண்டி எல்லாருக்கும் சேர்த்து நன்னாரி சர்பத் போட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களே போய் நீ கிண்டல் பண்ற பத்தியா?
நான் எங்க கிண்டல் பண்ணேன்? உண்மையை தானே சொன்னேன்.
கோமதி, அவகிட்ட பேசாத நீ, அவ ரொம்ப திமிர் பிடிச்சவளா இருக்கிறா.
சரி நீ என்கிட்ட பேசாதானே, சர்பத் மட்டும் கொடு.
ஏம்மா இரு ஊத்தி தரேன். இந்தா குடி.
இவன் பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது. பானையில் ஊற்றி வச்சதுக்கு அதுக்கும் ஜில்லுன்னு நல்லா இருக்குது.
சரி உட்காந்து குடிடி.
ஐயோ தண்ணியில் ஆட்டம் போடுறது நல்லா ஜாலியாக இருந்தது. இப்போ வேறு ட்ரெஸ் ஈரமாக இருக்குதா, கீழே உட்காந்தா மண்ணெல்லாம் ஒட்டிக்கும். வேணா வேணா, நான் இப்படி நின்று குடிக்கிறேன்.
ஆட்டம் போதும் போது நல்லா இருந்ததா? அவஸ்தைப்படுங்க.
ஏக்கா இதுக்கு எவ்வளோ கேட்டேன்னு பார்த்தியா?
வாய்மொழி கும்மி மத்தவங்களாம் எங்கடி?
வருதுங்க வருதுங்க, துணியை நல்லா பிழிஞ்சு விட்டு காய வச்சுன்னு வருதுங்க.
போட்டு தாக்கு வர ஒரு புறா போட்டு தாக்கு, வங்க கடல் எற போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு வச்சி போட்டு தாக்கு, பார்வையால போட்டு தாக்கு, பாவம் சின்ன பள்ளத்தாக்கு, பார்வையால போட்டு தாக்கு, பாவம் சின்ன பள்ளத்தாக்கு, போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு. வர பாரு மீனா, அவ வங்க கடை மீனா, வந்துடுச்சு தானா அந்த குயில பக்கம் கானா, போட்டு தாக்கு வர ஒரு புறா போட்டு தாக்கு, வங்க கடல் எறா போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு. என்ன ஆட்டம் ஆடுறாளுங்க பாத்தியா? ஏய் ஆனது போதும், இந்தாங்க சர்பத்து குடிங்க. ஏக்கா எனக்கு கூட அவளுங்க இப்ப ஆட்டத்தை நிப்பாட்ட மாட்டாளுங்க. அடிக்கிற வெயில துணியெல்லாம் காஞ்சே போச்சு.
உங்களுக்குன்னா பரவாயில்ல, புடவை பாவாடை ஜாக்கெட் தான். நான் ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுக்கணும், இது காயத்துக்கு 2 நாள் ஆகும் போல இருக்கு.
இந்தா குடி. சூப்பரா சூப்பர். பரிமளா கதை போட்டாங்க, நல்லா இருக்குல்ல? நல்லா வாசனையா இருக்குல்ல? இந்த நன்னாரி வேர் வாசனை சூப்பரா அடிக்குதுல. ஏக்கா இல்ல நன்னாரி வேர் போட்டுருக்குது, அப்புறம் வந்து பாதாம் பிசின் போட்டுருக்குது. எல்லாம் நைட்டே ஊற வச்சுட்டேக்கா? ஆமா நைட்டே ஊற வச்சுட்டேன். ஏன் பரிமளாக்கா கோவமா இருக்காங்க? அதுக்கெல்லாம் காரணம் நம்ம பெரிய பொண்ணுதான். ஏண்டி பரிமளாக்கா நம்மளுக்காக பாசமா நன்னாரி சர்பத்துல போட்டு தராங்க. அவங்க என்னடி பண்ண?
அவங்கள நான் ஒன்றும் பண்ணலை, உண்மையாக தான் சொன்னேன். அது அவங்களுக்கு கோவம் வந்துச்சு, கொச்சின் உட்காந்துக்குது. உட்காந்துக்கிட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திமிர் பிடிச்சவ. போட்டு தாக்கு வர ஒரு புறா போட்டு தாக்கு. நீங்க எப்படி ஆடினு இருங்க, காலி பணம் தான் கொடுக்க போறாங்க உங்களுக்கு. போட்டு தாக்கு ஏ போட்டு தாக்கு. ஏமா ஏமா போதும் போதும், நிறுத்துங்க நிறுத்துங்க, பார்க்க முடியல. மரியாதை நாங்கள் சர்பத்தை குடிங்க, அப்புறம் காலி ஆச்சுன்னா என்ன கேட்கக்கூடாது. நீ தானே பங்கிட்டு கொடுத்தா காலி பண்ணிட்டே நீ குடிச்சிட்டேன்னு கேட்பீங்க. மரியாதையா பிடிங்க அதை. சரி சர்பத்து குடிச்சிட்டு ஆடலாம், காலி பண்ணிட்டு போல இருக்குது.
இந்த மாதிரி இந்த பேண்ட்டை போட்டு எப்படியோ ஒரு வழியாக உட்காந்துட்டேன். எப்படி எழுந்துக்க போகிறேன்னு தெரியல.
சூப்பரா இருக்குக்கா, வேற லெவல். இதுல எலுமிச்சம்பழம் ஜூஸ் வேற போட்டிருக்கீங்க போல இருக்க. ஆமா ஆமா போட்டிருக்காங்க. வெயிலுக்கு நல்லா இதமா, தொண்டைக்கு குளுமையா, எவ்வளவு சூப்பரா இருக்கு இந்த நன்னாரி சர்பத்து.
இன்னைக்கு நம்ம வயிறை குளிர வச்ச பரிமளாக்காக்கு ஒரு ஓ போடுங்க.
போதும் போதும் நிறுத்துங்க.
அப்புறம் என்ன என் மேலே கோவம் போலியா?
நீ மட்டும் என்கிட்ட பேச பேசாதடி.
உண்மையதாக்கா சொன்னேன், அதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கலாமா? சரி சரி விடு விடு.
தூரப்படை.
ஏக்கா ஊட்டிக்கு போக போகிறோம் இந்த சீசன் லீவுக்கு, இல்லை கொடைக்கானலுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி இருந்தியா? ட்ரெயின் முன்னாடி புக் பண்ணால் தானே போக முடியும், இல்லை பஸ் பிடிச்சி போறியா?
ஏண்டி ஊட்டிக்கு போலாம் தானே சொன்னேன். கொடைக்கானலுக்கு வந்து நம்ம அடுத்த வருஷம் போய்க்கலாம். ஊட்டிக்கு வந்து நம்ம ட்ரெயின் புக் பண்ணிடலாம். நம்ம இப்பயே புக் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து சீட்டு கிடைக்கும். இல்லைன்னு வச்சுக்கேன் கீழே தான் உட்காந்துன்னு போகணும் பாத்ரூம்ல எங்கன்னா.
சரி நம்ம வந்து போயிட்டு டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்துடலாம். யார் யார் வீட்டில் எத்தனை எத்தனை பேர் வராங்க அதெல்லாம் கணக்கு போட்டு அவங்க காசுலாம் கரெக்டாக கொடுங்க. போயிட்டு டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்துடலாம்.
எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பேர் தான் வருவோம். எங்கள் மாமியார் வரமாட்டாங்க, எங்கள் வீட்டுக்காரர் வரமாட்டாரு. மாமியார் வந்து மாடு பார்த்துட்டு வீட்டில் இருப்பாங்க. நானும் என் பசங்க 2 பேர், 3 பேர்டி. அவங்களுக்கு 3 பேருக்கு போயிட்டு வரதுக்கு ட்ரெயினுக்கு எவ்வளோ ஆகுதுன்னு கணக்கு போட்டு சொல்லு.
சரி உங்கள் வீட்டில் 3 பேர். அவங்க ஏன் மாமியார் கூட்டு வர வேண்டியது தானே? மாடு பார்த்துக்க சொல்லிட்டு கூப்பிட்டு வரியா?
ஆமாண்டி கூப்பிட்டா எங்கள் மாமியார் வரதான் செய்வாங்க. மாடு யார் பார்த்துக்கிறத? மாடு தனியாக விட்டு போக முடியாதுல்ல, அதனால அவங்க இருக்கட்டும், அவங்க பார்த்துக்கிட்டோம். ஆமாம்மா நாங்கள் 3 பேர் மட்டும் வரோம்.
சரி ராதிகா அக்கா வீட்டில் 3 பேர். அப்புறம் கோமதி அக்கா உங்கள் வீட்டில் எத்தனை பேர் வராங்க?
எங்கள் வீட்டில் நானே 2 பசங்கடி. எங்கள் மாமனார் மாமியார் வராங்களா இல்லையான்னு தெரியல, அவங்க கிட்ட கேட்கணும். எங்கள் வீட்டுக்காரர் வரமாட்டார், அவருக்கு கடை தான் ரொம்ப முக்கியம். நம்ம கடை லீவ் போட்டுல வரமாட்டார். நாங்கள் 3 பேர் கன்ஃபார்மு. எங்கள் மாமனார் மாமியார் வந்து கேட்டு சொல்கிறேன்னு.
சரி கேட்டுட்டு சொல்லு. சரி பரிமளா அக்கா வீட்டில் யார் யார் வர்றது?
நானே என் பசங்க 2 பேர், என் வீட்டுக்காரர் வரமாட்டார். எங்கள் வீட்டில் 3 பேர் ஏதிக்கோ.
பார்த்துக்கோ. பரிமளா அக்கா வீட்டில் கூட தான் மாடு இருக்குது. அது என்ன சூப்பராக வந்து அவங்க வீட்டுக்கார மாடு பார்த்துக்க சொல்லிட்டு வருது பார்த்தியா? அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கார மாடு பார்த்துக்க சொல்லு. உங்கள் மாமியாருக்கு ஒரு டிக்கெட் போட்டுடலாம். பாவம் வயசான காலத்தில் ஊட்டிலாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணட்டும். உங்கள் மாமியார்னா ஹனிமூன் ஹனிமூன் போய் பார்த்துருப்பாங்களா? ஊட்டியா போயே இருக்க மாட்டாங்க. இப்போ வயசான காலத்தில் கூட்டின்னு வந்து ஒரு புண்ணியத்தை சேர்த்துக்கிட்டே.
வாடி போடி, என்ன பல்ல தட்டி கையில் கொடுக்க போகிறேன் பாரு.
அஜிஜோ, வாடி பிடிச்சிட்டேன். சாரிக்கா சாரிக்கா, கீதா ஞாபகத்தில் பேசிட்டேன்.
விடு விடு, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல.
அப்புறம் கீதா வீட்டில் எத்தனை பேர் வராங்க? ராணி அக்கா வீட்டில் எத்தனை பேர் வராங்க?
எங்கள் வீட்டில் நாங்கள் மூணு பேர், நானே ரெண்டு பசங்க. எங்கள் வீட்டுக்காரர் வர மாட்டார், அவர் வேலைக்கு போட்டோம். ஆமாம், அவர் லீவ் போட்டு வந்தாருன்னு வச்சுக்க, இந்த மாதம் சம்பளம் கம்மியாக வரும். அதனால அவர் போட்டோம் வேலைக்கு. நாங்கள் மூணு பேர், எங்கள் மூணு பேர் பேர் மட்டும் எழுதிக்கோ.
ஆமாம், உங்கள் வீட்டுக்காரர் வந்தாலும் பெரிய தொல்லை. உனக்கு அவருக்கும் சண்டை போகிறதுக்கே கரெக்டாக இருக்கும். உங்க ரெண்டு பேருக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு எங்களுக்கு சரியாக இருக்கும். ஊட்டி என்ஜாய் பண்ண முடியாது. ஒழுங்கா தொப்பி மண்டியா வீட்டில் இருக்க சொல்லு.
ஆமாம், நானும் அதுதான் சொல்கிறேன். எடையா, எங்கள் வீட்டில் நானே ரெண்டு பசங்கடி. என் வீட்டுக்காரர் வர வேணாம், விடு. வந்தால் பெரிய தொல்லை, சண்டை தான், சட்டை சோறு தான். அவர் இங்கே இருக்கட்டும். ஆமாம், நாங்கள் மூணு பேர் மட்டும் தான் வரோம். மூணு பேர் பேர் எழுதிக்கோ. ஏடே, நம்ம வரையும் லேடிஸ் மட்டும் போகிறோம். பசங்களாம் குட்டி குட்டி பசங்க, ஆம்பளை பசங்க. ஒரு ஜென்ஸ் சொன்னா கூட இல்லைன்னா எப்படி பயமாக இருக்காது நம்மளுக்கு? இல்லை வேற ஊட்டியில் வேற 2 நாள் 3 நாள் தங்க வேண்டியது இருக்கும். ரூமில் வேற எடுக்கணும். ஜென்ஸுக்கு யாருன்னா வந்தால் தானே நம்மளுக்கு தைரியமாக இருக்கும்.
அப்படியே சொல்கிறேன். நான் வேணா எங்கள் வீட்டுக்கார கூட்டின்னு வரட்டுமா?
இது மாதிரி நீங்களே எல்லாத்தையும் முடிவு எடுத்துக்காதீங்க. அவங்க உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேளுங்க. நானும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்குறேன், தேங்காய் கடையில் லீவ் போட்டு அதை செஞ்சு வாப்பான்னு சொல்லிட்டு. புரியுதா? என்ன பொம்பளை பசங்களாம் கூட்டின்னு போகிறோம், ரூமில் எடுக்கணும். எனக்கு பயமாக இருக்குது. ஊர் உலகத்தை நினச்சாலே அங்கங்கே ஏதோ கேமரா வச்சிருக்கான்றாங்க, பாத்ரூமில் கீத்ரூமில் ரூம்லலாம். அதெல்லாம் நினைக்கும் போது பயமாக இருக்குது. புரியுதா? நைட்டு வேற பொம்பளை பசங்க வச்சு நைட்டு தங்க முடியாது. அதனால நான் எங்கள் வீட்டுக்கார கூப்பிடலான்னு இருக்கேன். அதே மாதிரி அவங்க உங்க வீட்டுக்கார கூப்பிட்டு ஒழுங்கா கூட்டின்னு வர வழியை பாருங்க. புரிஞ்சுதா? நம்ம தனியாக போகலான்னு பார்த்தா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் சேஃப்டி கிடையாது. அவங்க நம்ம கூட வந்தால் தான் நம்மளுக்கு நல்லது. என்ன பொம்பளை பசங்களாம் கூட்டின்னு போகிறோம்ல, அவங்கள வர சொல்லு. ஆமாக்கா, நீ சொல்கிறது சரிதான். காலம் கெட்டு போய் கிடக்குது. சரி, நான் கூப்பிட்டு பார்க்குறேன். வருவார் அண்ணா எங்கள் வீட்டுக்காரு. தொப்பி மண்டியை கழட்டி விட்டுட்டு போகலான்னு பார்த்தா தொப்பி மண்டியை கூட்டின்னு போகணும் போல இருக்குது. என் வீட்டுக்காரன் தொட்டதுக்கெல்லாம் ஆட ஆடன்னு ஆடுவான். ஊட்டிக்கு டூர் போன மாதிரியே இருக்காது, சண்டைக்கு போன மாதிரிலாம் இருக்கும். இதுங்க வேறு பொம்பளை பசங்களை கூட்டின்னு போகிறோம், ஆம்பளைங்க துணை வேணும் வேறு சொல்லுதுங்க. நம்ம கிட்ட யார் பிரச்சனை பண்ண போகிறா? நம்மள 10 ஆம்பளைங்களுக்கு சமம். ஏக்கா பரிமளாக்கா, நீ கூட உங்கள் வீட்டுக்கார கூட்டின்னு வானே. ஏண்டி, அவரை கூட்டின்னு வந்துட்டுனா மாடெல்லாம் யார் நீ பார்த்துக்கிறதே? ஆமாம், மாடு வேற இருக்குல்ல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. மாடு வேறனா தெரிஞ்சவங்க வீட்டில் விட்டுட்டு வா. இல்லை இல்லை, என் மாமியார் வந்து நாத்தனார் வீட்டுக்கு போயிருக்குது. அதை வேணா ஃபோன் பண்ணி ஒரு 4 நாளைக்கு வீட்டில் வந்து மாடை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கூப்பிட போகிறேன்.
ஆமாம், மாமியார் வீட்டில் உட்கார வச்சு சோறு போகிறது கஷ்டமாக இருக்குமா? இவங்க ஊர் சுற்றிட்டு வரதுக்கு ஊட்டிக்கெலாம் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரும்போது மட்டும் வீட்டை பார்த்துக்கிறதுக்கு மாமியார் வேணுமா? நல்லா கதையாக இருக்குது இது.
கோமதி, இவகிட்ட நான் பேசல சொல்லு. பெரிய பொண்ணு அமைதியா இரு பெரிய பொண்ணு.
ஏக்கா, நானும் அமைதியாக இருக்கணும்னு தான் பார்க்குறேன். ஆனால் என் வாய் தான் சும்மா இருக்க மாட்டேது. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல.
ஊட்டியில் வந்து அந்த பூ காட்சிலாம் வேற வந்துடும். இப்போ ஏப்ரல் மாதமா ஜூன் மாதம் வந்தா தெரியல. ஆனால் லீவ் டைமில் வரும், போய் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் அந்த ரோஜா பார்க்.
ஊட்டியில் எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். அந்த போட்டிங்ல வேறு செம்மையாக இருக்கும். போட்டிங்கில் போகணும், அங்கே ஃபோட்டோலாம் எடுக்கணும், ஸ்டேட்டஸ்லாம் போடணும். ஏன் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வெறுப்பேற்றணும். எவ்வளோ வேலை இருக்குது.
அங்கே போய் அந்த டீ இப்போ இது இருக்குது கம்பெனி, டீ தூள்லாம் தயாரிக்கிறாங்களே, அந்த கம்பெனிக்கு போயிட்டு டீ தூள்லாம் வாங்கிட்டு வரணும்டி. ஆமாம், டீ தூள் போன வாட்டி போகணும் பார்த்தியா? அப்போ வாங்கிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்த டீ தூள் வந்து இப்போ தான் காலி ஆச்சு, 2 மாதத்துக்கு முன்னாடி. அங்கே வாங்கி வந்து வச்சு ஒரு வருஷத்துக்கு வரும். அந்த டீ தூள் என்னெல்லாம் வாசனையாக அந்த ஏலக்காய் போட்டு சூப்பராக இருந்ததுடி. என் வீட்டுக்காருக்கு அந்த டீ தூள் தான் பிடிக்கும். என் மாமியாருக்கும் அந்த டீ தூள் தான் பிடிக்கும். கடையில இருந்து வாங்கி போட்டேன்னு வச்சுக்க, இது என்னது இது மண்ணு மாதிரி இருக்குது, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே டீ ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு டீ தூள் வாங்கிட்டு வந்துடணும். ஒரு 2 கிலோ வாங்கி வந்து வச்சுக்கணும். ஆமாம் ஆமாம், நீ சொன்ன ஞாபகம் வருது. அப்படியே சாக்லேட்லாம் கூட வாங்கிட்டு வரணும் அங்கேருந்து. சாக்லேட்லாம் அங்கே சூப்பராக இருக்கும்.
அங்கே டீ எல்லாம் பறிக்கிற மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டுங்களாம் ஃபோட்டோலாம் எடுத்தாங்களே பண்ண வாட்டியா? அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டுங்க டீ எல்லாம் பறிக்கிற மாதிரி அந்த கூடைய மாட்டிங்கன்னு ஃபோட்டோலாம் எடுக்கணும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு 4 நாள் 5 நாள் இந்த மாதிரி டூருக்கு போயிட்டு இருந்தேன் பணம் நிறைய செலவாகும். ஆனால் அந்த சந்தோஷம் வந்து நமக்கு வருஷம் ஃபுல்லாக ஞாபகத்தில் இருக்குல்ல.
ஆமாக்கா, அந்த சந்தோஷம் தான் வருஷம் ஞாபகத்தில் இருக்குது. அந்த 2-3 நாளாவது என் மாமியார் கிட்ட இருந்து விடுதலை இருந்துச்சு, கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன் நான்.
ஆமாம், உன் மாமியார் கூட்டிட்டு வர்றது தானே?
ஐயோ, இப்போ தானே சொன்னேன், அதுக்கிட்ட இருந்து விடுதலை அடையிறதுக்காக தான் டூருக்கே போகிறேன்னு. அதை வேற கூட கூப்பிட்டு சொல்றியா? என் போராட்டத்துல நான் நிம்மதியாக இருக்குது, உனக்கு பிடிக்கலையா? ஏக்கா, எனக்கு இன்னொரு ஒரு ஐடியா தோணுதுக்கா.
என்ன ஐடியாடி? ஏதாவது 10 பைசாக்கு புரோஜனம் இல்லாத ஐடியாவோ சொல்லுவா பார். என்ன சொல்லுவா?
பப்புள் மண்டை, அவங்க வாயை கொஞ்ச நேரம் மூடுறீங்களா?
நாங்கள் மூடின்னு தான் இருக்கோம்.
ம், அப்படியே இருந்தால் உங்கள் பானைக்கு நல்லது, இல்லைன்னா பானையை தூக்கி போட்டு உடச்சு விடுவேன்.
கோமதி பாத்தியா, பாவம் சொல்லிட்டு சரி வெயில்ல இருக்காங்களே சொல்லிட்டு நன்னாரி சர்பத்து போட்டு கொடுத்தா பானையை உடச்சிருவாளாம். இவளுக்குலாம் எவ்வளோ திமிரு பாத்தியா, இவளுக்குலாம் சர்பத்து போட்டு கொடுத்தா பாத்தியா, என் புத்தியை தான் என் தலையாவது அடிக்கணும்.
அடிச்சுக்குங்க அடிச்சுக்குங்க, நல்லா அடிச்சுக்குங்க.
பெரிய பொண்ணு அவங்க கிட்டே எதுக்கு வம்புக்கு போற? இப்போ நீ என்னமோ சொல்றதுக்கு வந்தியா, அது மாதிரி சொல்லு.
அதான்க்கா, நம்ம கணக்கு போட்டோம்னா 20 பேர் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அதுக்கு பேசாமல் ஒரு வேனை புக் பண்ணியே நம்ம அழகாக போயிட்டு அழகாக வந்துடலாம். ஏன்னா நம்ம ட்ரெயினுக்கு போயிட்டு இந்த லக்கேஜ்லாம் தூக்கின்னு இந்த குட்டி பசங்களாம் இழுத்துக்கின்னு போயிட்டு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம 20 பேர் கிட்ட இருக்குல்ல, ஒரு வேன் அரேஞ்ச் பண்ணேன்னு வச்சுக்கா, அழகாக வீட்டாண்ட ஏறணுமா, நேராக போயிட்டு ஊட்டியில் இறங்கணுமா, சுற்றி பார்த்தோமா, அங்கங்கே நம்ம வேன் இருந்தால் அழகாக சுற்றி பார்த்துட்டு வந்து இருக்கலாம். இல்லை தனியாக அதுக்கு வேறு காசு கொடுத்து நம்ம வண்டியில் போக வேண்டியதாக இருக்கும். இதாக நம்ம வேனில் போயிடலாம் அழகாக, நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடலாம். ஆமாம், எங்கள் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சவங்க வண்டி இருக்குது, அவங்க கிட்ட கேட்டால் அவங்க எடுத்துன்னு வருவாங்க. நம்ம காசு கூட கம்மி பண்ணி கேட்டுக்கலாம்.
ஆமா, பெரிய பொண்ணு சொல்றது சரியா தான் இருக்குது. வேனை எடுத்துன்னு போயிடலாம். ட்ரெயின் எல்லாம் போனோம்னா லக்கேஜ் தூக்கி இந்த பசங்க இழுத்துன்னு போறதுக்குள்ள ரொம்ப கஷ்டம். பத்தாவதுக்கு ட்ரெயினில் போகிறது வரது எல்லாத்தையும் கேட்குங்க. சம்சா வேணும், வடை வேணும், காஃபி வேணும், டீ வேணும், அது வேணும், இது வேணும்னு அதுவே எக்ஸ்ட்ரா காசு ஏற்றுன்னு வந்துருங்க. இல்லை வண்டி ரிட்டர்ன் பண்ண வச்சுக்க, வேனில் எங்கே நிப்பாட்ட வேணாம். நடுவில் எங்கேயாவது காஃபி குடிக்கிறதுக்கு மட்டும் நிப்பாட்டணுமா, அது பெரியவங்க மட்டும் எப்போ இறங்கி குடிச்சோமா அந்த நேரத்தில் காசு மிச்சமாகும். இந்த பசங்களாம் இழுத்துன்னு ட்ரெயினில் போனோம்னு வச்சுக்க காசு தான் அதிகமாகும். ஆமாம், நீங்கள் சொல்கிறது சரிதான். ஆமாம், இந்த லக்கேஜுங்களை தூக்கின்னு போகிறது தான் பெரிய பாடு. நம்ம ட்ரெஸ்ஸு வேறு, ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு 2 ட்ரெஸ்ஸு 3 ட்ரெஸ்ஸு போடுவாங்க. சொட்டர் வேறு, தலை மாட்டுற குள்ளா வேறு, மப்ளர் வேறு, அது இதுன்னு ஒன்று ஒன்றுத்துக்கு எத்தனை ட்ரெஸ் எடுத்துன்னு போக வேண்டியதாக இருக்கும். ஊட்டியில் வேறு குளிரல, எடுத்துன்னு போகிறதுக்கு லக்கேஜ் பெரிய லக்கேஜாக இருக்கும். பேசாமல் பெரிய பொண்ணு நீ சொன்ன மாதிரி வேனே புக் பண்ணிவிடு. இங்கே பாரு, ட்ரெயின் டிக்கெட் எவ்வளோ ஆகுது, அப்புறம் வேனுக்கு எவ்வளோ காசு கேட்குறாங்க, இது எல்லாத்தையும் எழுதி கணக்கு போட்டு எதில் போனால் நம்ம காசு மிச்சமாகுதுன்னு பார்த்து முடிவெடுங்க. நீங்கள் பாட்டுன்னு நீங்களே முடிவெடுத்துக்காதீங்க.
உங்களை வாயை திறக்காம அமைதியாக தான் உட்கார சொன்னேன், எங்களுக்கு தெரியாது அதெல்லாம். வந்துட்டீங்க.
நான் கோமதி கிட்ட தான் சொன்னேன், உன்கிட்ட ஒன்றும் சொல்லலை.
என் காதில் கேட்குற மாதிரி சொல்லாதீங்க, உங்கள் குரலை கடையில் கடுப்பாகுது.
ஓஹோ, காலையிலேருந்து கூழ் குடிக்கும் போது நான் சர்பத்து குடிக்கும் போதெல்லாம் கடுப்பாகல, இப்போதான் கடுப்பாகுதா?
ஐயோ, இன்னும் ஜூஸே குடிச்சு முடிக்கலையா, பிடிக்கிட்டு போகுது. அது வந்து சரி சரி, நீங்கள் சொல்கிறது நல்லதுதான், யோசிச்சு கணக்கு போட்டு சொல்கிறோம், ட்ரெயினில் போகலாமா வேனில் போகலாமான்னு.
என்ன பெரிய பொண்ணு தண்ணியில் நல்லா ஆட்டம் போட்டு தொண்டை கரக்கரான்னு போலதே.
பின்ன காலையில் கூழ், மதியானம் குளத்தில் 1 மணி நேரம் குளியல், பத்தாவதுக்கு நன்னாரி சர்பத்து வேறு. நாளைக்கு ஜுரம் கன்ஃபார்ம் தான் நினைக்கிறேன்.
ஆமாம், தொண்டை கொஞ்சம் லைட்டாக கரக்கரான்னு இருக்க மாதிரி தான் இருக்குது.
சுக்கு தான் கஷாயம் போட்டு குடிக்கணும் நைட்டுக்கு, இல்லைன்னா காலையில் எந்திரிக்க முடியாது. எல்லாத்துக்கும் இந்த பரிமளாக்கா தான் காரணம். இந்த வேற நன்னாரி சர்பத்து வேறையா. நம்ம பாட்டு சிவனேன்னு வீட்லயே இருந்திருக்கலாம். நமக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு தெரியல. உடம்பு வேற கெடுத்துக்கணும். கோமதி பாத்தியா, அதுக்கு தான் இவங்க கூடயே நான் சேர்றது கிடையாது. எப்படி பேசுறாங்க பாத்தியா, ஒருத்தி ஒருத்தியா. அக்கா, அவளுங்க சும்மா கிண்டல் பண்றாளுங்கக்கா உன்னை. இனிமே என் வீட்டார் பக்கம் யாருன்னா வந்து பாரு, அப்புறம் இருக்குது உங்களுக்கு.
இனிமே உங்கள் வீட்டுக்கு யார் வருவா? எங்களுக்கு நான் வேலை வெட்டி எல்லாமே சுற்றின்னு இருக்கிறான். அவன் அவனுக்கு 1008 வேலை இருக்குது. நாளைக்கு வந்து நாங்கள் ராதிகா வீட்டுக்கு போகிறோம்.
என்னது என் வீட்டுக்கா? நானே நாளைக்கு உங்க வீட்டுக்கு விளையாட இருந்தேன்.
என்னது எங்கள் வீட்டுக்கு வர போறியா? வா வா, என் மாமியார் தான் இருக்கும், அது கூட உட்காந்து பேசுமா. நீ எப்போ வருவன் தான் காத்துன்னு இருக்குது. ஏன்னா இந்த கும்பலில் இருக்க யாராவது ஒருத்தராவது வீட்டு பக்கம் எது வரட்டும், அதுக்கப்புறம் இருக்குது அவங்களுக்குன்னு அது கங்கணம் கட்டின்னு இருக்குதா. வா வா.
ஏன்டி அப்படி சொல்ற?
ஆமாக்கா, நான் வந்து உங்கள் கூட சேர்ந்து தான் கெட்டு போகிறேன்னா, வீடு அடங்க மாட்டேனா, வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறேன்னா, அதனால உங்களை எல்லாரையும் பார்க்கணும், உங்களுக்கு எல்லாருக்கும் சண்டை போடணும்னு என் மாமியார் காத்துன்னு இருக்குது. தயவு செஞ்சு வீட்டு பக்கம் யாரும் வந்துடாதீங்க. எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்க, ஃபோன்லேயே பேசிக்கலாம், புரியுதா? யாரும் வீட்டை வந்துடாதீங்க.
கரெக்டாக தான் சொல்லிட்டாங்க.
பாரு, அந்த கிளைய சொன்னா இந்த கிளைக்கு கோவம் வந்து பாரு.
சரி, அப்போ நாளைக்கு எல்லாருமே வந்து ராதிகா அக்கா வீட்டுக்கு போகலாம். அக்கா, காலையில் என்ன டிஃபன் செய்ய போகிற? இந்த மாதிரி பரிமளாக்கா செஞ்ச மாதிரி நல்லா சிறப்பாக செய்வியா? நான் நாளைக்கு வந்து எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போகலான்னு இருக்கிறேன்டி.
என்னது நாத்தனார் வீட்டுக்கு போறியா? நாத்தனாரே உங்க வீட்டுக்கு தானே வந்திருக்குது, நீ எந்த நாத்தனார் வீட்டுக்கு போற?
எங்கள் மாமியார் இருக்காங்களா, எங்கள் மாமியாரோட தங்கச்சி இருக்காங்களா, அவங்களோட பொண்ணு வீட்டுக்கு போக போகிறேன்டி. அவங்க வீட்டில் வந்து விசேஷம் வச்சிருக்காங்க. நான் அவங்க பொண்ணு வயசுக்கு வந்துச்சு, அதுக்கு புட்டு சுட்டு எத்தனை போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் சொல்லியிருந்தது. நான் சொல்லிட்டு அதெல்லாம் செஞ்சு எத்தனை போய் கொடுக்க முடியாது, எனக்கு இங்கே நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொன்னேன். சரி, அப்போ வந்து நீ வந்து காசை எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு அவங்க எல்லாம் தப்பா நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிச்சு. அதான் நாளைக்கு வந்து என் நாத்தனாரை கூட்டின்னு அந்த நாத்தனாரை பக்கத்துக்கு போகிறேன்.
பொய் பத்தியா வாயை தந்தா பொய்.
சரி விடு, நாளைக்கு தான் எங்கேயோ ஊருக்கு போகிறேன்டா. அப்போ நாளன்னைக்கு வரோம். நாளான்னைக்கா? நாளான்னைக்கு அதுக்குள்ளே ஊர்லேருந்து வந்துருவனா இல்லை 2 நாள் கழிச்சு வருவேனான்னு தெரியலையே. ஆக மொத்தத்தில் உன் வீட்டுக்கு வரக்கூடாது, நீ யாருக்கும் சாப்பாடு போட மாட்டேன், அதுதானே சொல்ல வர? புரிஞ்சா சரி. நானே யார் வீட்டுக்கு போகலான்னு சுற்றின்னு இருக்கேன், வராளுங்களா என் வீட்டுக்கு? புரிஞ்சுது புரிஞ்சுது, எல்லாமே புரிஞ்சுது. சரி, நாளைக்கு வந்து ராணி வீட்டுக்கு போகலாம். ஐயோ, இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது. எங்கள் வீட்டுக்காரோட பெரியம்மா இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து 60வது கல்யாணம், அது பார்க்கறதுக்கு போகிறோம்.
என்னது 60வது கல்யாணமா?
ஐயோ, அவசரத்தில் உளறிட்டேனே. 60வது கல்யாணம் இல்லை, 60ஆம் கல்யாணம். ஆமாம், அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு நல்லா சிறப்பிச்சுட்டு அவங்க கிட்ட காலைல விழுந்து 2 பேரும் ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக போகிறோம், நானே என் வீட்டுக்காரரும். அப்போ தானே நாங்களும் அந்த மாதிரி வாழ முடியும், அவங்கள மாதிரி 60ஆம் கல்யாணம் பண்ண முடியும். அதனால அவங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதான் நாளைக்கு காலையிலேயே கிளம்பிடும் 5 மணிக்கெலாம். ஆமாம், 6 மணிக்கு வச்சிருக்காங்க கல்யாணம். இங்கேருந்து 5 மணிக்கு கிளம்புனா கரெக்டாக இருக்கும். கோமதி கேட்டுக்கினியா? யார் வீட்டுக்கு போகலாம், வீட்டில் சோறாக்காம எங்கெங்கே சுற்றலாம் அப்படின்னு பிளான் போட்டுன்னு இருப்பாளுங்க. ஆனால் இவங்க வீட்டுக்கு மட்டும் யாரும் வரக்கூடாது.
கடைசியில் இந்த கிழவி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிச்சே.